தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கூட கிடையாது. ஒரு சதவீதத்தை கூட எண்ண முடியாது என் வாழ்க்கை தூதருடைய வாழ்க்கையோடு ஒத்துப்போகிறது என்று. அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக, அல்லாஹ் எம்மை ஒழுக்கப்படுத்துவானாக, அல்லாஹ் எம்மை தூதருடைய வாழ்வோடு இணைப்பானாக. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கத் தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். இதுவரை தூதருடைய வாழ்வை அறியாதவர்கள் சீரா புத்தகங்களை புரட்டுங்கள். தூதருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, அவர்களுக்கு பின்னால் ஆட்சி செய்த ஹலீஃபாக்களுடைய வாழ்க்கை வரை, அதற்கு பின்னால் இந்த உலகம் இஸ்லாமை தேடி வந்த வந்த நாட்கள் வரை எல்லா பக்கங்களையும் புரட்டி எம்முடைய வரலாற்றை, எம் தூதரின் நபியின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்வோம், அறிந்து கொள்வேன் என்ற சபதத்தோடு, என்ற வெறியோடு இந்த உலக இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்வோம். அல்லாஹ் எமக்கு அதற்கு அருள் செய்யட்டும். யாரும் இதை கேட்டோம் அலட்சியமாக விடு.